இப்ப கூடாரத்தை விட்டு ஃபர்ஸ்ட் ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் பேசுறாரு, நீ கூடாரத்தை விட்டு வெளியே வா. இப்ப புறஜாதியராக நீங்களும் நானும் ஒரு ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இஸ்ரவேலுடைய நியாயப்பிரமாணம் என்கிற கூடாரத்தை விட்டு வெளியே வந்தால்தான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். கூடாரத்துக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த புறஜாதியாருக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்காது. எப்படி சொல்றீங்க? இப்ப கர்த்தர் அவனை வெளியே அழைத்து எதை பார்க்க சொல்றாரு? வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அவைகளை எண்ணு. அப்போ வானத்துக்குரிய ஆசீர்வாதம், நட்சத்திரத்துக்குரிய ஆசீர்வாதம், அந்த வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வர வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கூடாரத்தை விட்டு வெளியே வராம வானத்துக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்காது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன விரும்புறாங்கன்னா, நான் கூடாரத்துக்குள்ளேயும் உட்காந்துக்கணும், நான் வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளணும், எனக்கு ரெண்டும் வேணும்னு நினைக்கிறாங்க. கூடாரத்துக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் சேஃப். என்ன கூடாரத்துக்குள்ள இருக்கிறது சேஃபு? மழை பெஞ்சா நனையாது, வெயில் அடிச்சா நமக்கு உள்ள சூடு உஷ்ணம் வராது, நம்ம உள்ளுக்குள்ள சேஃபா படுத்துக்கலாம், நம்ம என்னென்ன வச்சிருக்கிறோம்னு யாருக்கும் தெரியாது, சேஃபா இருக்கும். ஆனா வெளியே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மழை அடிக்கும், வெயில் அடிக்கும், காத்து அடிக்கும். இப்ப கர்த்தர் அவனை வெளியே அழைக்கிறார். வெளியே என்ன வச்சிருப்போம்? ஒன்றும் வச்சிருக்க மாட்டோம், ஒண்ணுமே வெளியே இருக்காது. எல்லாம் வந்தோடனே ஒருத்தன் வீட்டை விட்டு வெளியே வந்தா அவன் சொல்ற வார்த்தை, ஒன்றும் இல்லைங்க, வெறுங்கையா வெளியே வந்தேன், வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எனக்கு எல்லாம் இருக்கு, வெளியே வந்தா ஒன்றும் இல்லை. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை விட்டு வெளியே வா. நியாயப்பிரமாணம் என்பது உலகத்தின் ஆசீர்வாதம். இந்த நிறைய பேர் என்ன விரும்புறோம்னா, இந்த உலக ஆசீர்வாதத்தையும் வச்சுக்கிட்டு, இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே நான் எதையும் பெறக்கொண்டு விரும்புறேன், வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெறுகிறேன். இப்போ பவுல் சொல்றாரு, ரெண்டுத்தையும் நீ செய்யவே முடியாது. நியாய பிரமாணத்தையும் கிருபையின் பிரமாணத்தையும் சேர்த்து உன்னால செய்யவே முடியாது. நியாய பிரமாணத்தை விட்டு நீ வெளியே வந்து கூடாரத்தை விட்டு வெளியே வந்தாதான் உனக்கு வானத்துக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் உன்னால் எண்ணு. இந்த நட்சத்திரத்துக்குரிய ஆசீர்வாதங்கிறத நிறைய பேர் ஒரு வித்தியாசமா சொல்லியிருக்கிறாங்க. நாம இன்னைக்கு கொஞ்சம் அதோட டீட்டெயில பார்ப்போம். என்னன்னா, 15:5 ஆபிரகாமை பார்த்து சொல்லும் போது ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் நீ எண்ணு அப்படிங்கிறார், உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும். அந்த 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இதே ஆபிரகாமை கர்த்தர் சொல்லும் போது எப்படி ஆசீர்வதிக்கிறார் வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22:17, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக. இப்ப இந்த இடத்துல ஆசீர்வாதம் என்ன வருது? வானத்தின் நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல ரெண்டா மாறிடுச்சு. இதை நம்ம ஆட்கள் சிலர்லாம் என்ன செஞ்சுறாங்கன்னா டபுள் ஃப்ளோட் பிளெஸிங் நினைச்சுக்கிறாங்க. வானத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம். ஆக்சுவலா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வானத்துக்குரிய ஆசீர்வாதம் என்பது தேவனுடைய வானத்துக்குரிய சந்ததி, உன் சந்ததி அப்படி இருக்கணும். கடற்கரை மணல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பூமிக்குரிய சந்ததி. ஏன்னா ஆகார் வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் இஸ்மவேல் வந்துடுறான், கேத்தூரால் சந்ததி வந்துடுது, நிறைய சந்ததி 17ஆம் அதிகாரத்துல வந்துடுது. வந்த பிறகு ஆண்டவர் பார்த்தாரு, ஈசாக்கு என்பது வானத்துக்குரிய சந்ததி, இந்த மற்றவங்க எல்லாரும் இஸ்மவேல் எல்லாரும் யாரு? பூமிக்குரிய சந்ததி. உன் சந்ததி ரெண்டு சந்ததியா மாறிடும், பூமிக்கு ஒண்ணு வானத்துக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஈசாக்கு மூலமா வந்த சந்ததி எது? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஈசாக்கு வழியா இஸ்ரவேலர்கள் தானே வந்தாங்க, ஈசாக்கு அப்புறம் யார் வந்தது? இஸ்ரவேலர்கள். ஆனா கலாத்தியருக்கு எழுதும்போது 3ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். கலாத்தியருக்கு எழுதும் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் 3:16, அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார், அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று சொல்லப்படுகிறது. அநேகரை குறித்து சொல்லாமல். சரி, இப்போ இஸ்ரவேலர்கள் அந்த சந்ததிக்குள்ள வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 22ல இருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலரை அரபு சந்ததி, அதாவது ஆகாருக்கு ஒப்புமையாக மாத்திட்டு சாராள் வழியாக வந்த ஈசாக்கை நமக்கு ஒப்புமையாக யார் சொல்றாரு? பவுல் சொல்றாரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அநேகரை குறித்துன்னு சொல்றாரு. அநேகரை குறித்து என்று சொல்லப்படுவது யாரை குறித்து? இஸ்ரவேலரை குறித்து. ஒரு சந்ததி என்று சொல்லப்படுவது உங்களையும் என்னையும் குறித்து. அப்ப அந்த வானத்துக்குரிய சந்ததின்னு ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னது இஸ்ரவேலர்களை அல்ல, உங்களையும் என்னையும். அல்லேலூயா. அப்ப அந்த கடற்கரை மணல்னு சொன்னது ஒரு காலத்துல நீங்க வேணா நினைச்சுக்கலாம், நம்ம நினைச்சுக்கிட்டோம். யாரை பத்தி சொல்லியிருக்கிறாரு? கடற்கரை மணல்ங்கிறது புறஜாதியார, நட்சத்திரங்கிறது இஸ்ரவேலர் நம்ம நினைச்சுக்கிட்டோம். ஆக்சுவலா ஓசியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, கடற்கரை மணல் என்று சொல்லப்படுவது இஸ்ரவேலரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல இஸ்ரவேலர்கள் வானத்து நட்சத்திரங்களை போல இருந்தாலும் அவர்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் போனபடியினாலே அவர்களும் புறஜாதியாரை போல கடற்கரை மணலாய் மாறிவிட்டார்கள். நீங்களும் நானும் வானத்துக்குரிய சந்ததியாய் மாறிவிட்டோம். இந்த வானத்துக்குரிய சந்ததியை நீங்கள் பெற வேண்டும். வானத்துக்குரிய ஆசீர்வாதம், தேவ ஆராதனைகள், வாக்கு தத்தங்கள் எல்லாம் நமக்குரியது. கொலோசெயர்ல எழுதி வச்சிருக்கிற 3ஆம் அதிகாரத்துல, நீங்கள் கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழுந்தது உண்டானால் நீங்கள் அவருடைய வலது பார்சத்தில் உள்ளதான மேலானவைகளையே நாடுங்கள்னு வசனம் சொல்லுது. அப்ப அந்த வானத்துக்குரியதை மேலானவைகளையே நாடக்கூடியதுதான் இந்த சந்ததி. தேவ ஆராதனைகளும் வாக்கு தத்தங்களும் இஸ்ரவேலுக்குரியதே. அது நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அப்போ அந்த மேலான ஆசீர்வாதம் என்பது போய் தேவனாகிய கர்த்தரை அவருக்கு முன்பாக நின்று ஆராதிப்பது.
வாக்குத்தத்தம் என்பது வானத்துக்குரிய வாக்குத்தத்தம். இந்த மேலான காரியங்கள் எல்லாத்தையும் யாருக்கு வச்சிருக்கிறாரு? மேலான சந்ததிக்கு வச்சிருக்கிறாரு. அந்த மேலான சந்ததி யாரு? நீங்களும் நான். அப்ப நமக்குரிய ஆசீர்வாதம் எல்லாம் மேலானவைகள், நமக்குரிய ஆசீர்வாதங்கள்லாம் வானத்துக்குரியவைகள். இந்த வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் வேற வழியே கிடையாது. கூடாரத்தை விட்டு வெளியே வந்தா மட்டும்தான் மேலான ஆசீர்வாதம் கிடைக்கும். கூடாரத்துக்குள் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் மேலான ஆசீர்வாதம் கிடைக்கவே கிடைக்காது. அல்லேலூயா. அப்ப அந்த கூடாரத்தை விட்டு வெளியே ஏன் அழைக்கணும்? ஏன் ஆபிரகாமுக்கு தெரியாதா? ஆபிரகாமே மேல நட்சத்திரம் இருக்கு தெரியுமா? தெரியும் ஆண்டவரே. அந்த மாதிரி உன் சந்ததியை மாத்துவேன்னு ஏன் சொல்லக்கூடாது ஆண்டவர்? சொன்னாலும் உண்மைதானே, புரியதானே போது அவனுக்கு. ஏன் அந்த பர்டிகுலரா அவனை அவர் வெளியே அழைத்து? இப்ப நீங்க சொல்லுவீங்க, ஒருவேளை ஆபிரகாமுக்கு அந்த நட்சத்திரத்தை காட்டி சொல்ல விரும்பி இருப்பாரோ? பாரு ஆபிரகாம், இந்த நட்சத்திரத்தை பாரு, என்ன முடியுமா? இல்ல ஆண்டவரே என்ன முடியல, இந்த மாதிரி அப்படி சொல்லுவார் நினைச்சிருப்பீங்களோ? அப்படி நினைச்சீங்கன்னா அந்த 15ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது வசனத்தை வாசி. 15:12 வாசி.
சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது.
இப்பதான் என்ன வருது? சூரியன் என்ன பண்ணுது? அப்ப சூரியன் சாயங்காலத்துல தான் அஸ்தமிக்கும். இந்த விஷயங்கள்லாம் அதுக்கு முன்னாடி நடக்குது. கூடாரத்தை விட்டு வெளியே அழைக்கும் போது ஆண்டவர் பார்க்க சொல்லும் போது பட்ட பகல். எதுக்கு சொல்றேன்னா, அதுக்கப்புறம் 3 வயது கிடாரி, 3 வயது ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் பிடிக்க சொல்றாரு. இவ்வளத்தையும் பிடிச்சி வந்து அடிச்சு முடிச்சு பலி செலுத்தி பலிபீடத்து மேல வச்சு எல்லாம் செலுத்தி முடிக்கும் போதுதான் என்ன வருது? சூரியன் அஸ்தமிக்குது. அப்ப இவ்வளோ விஷயமும் நடக்கிறது எப்போ? பகல்ல நடக்குது. எதுக்கு பகல்ல வெளியே அழைச்சு காமிக்கிறாரு? புதிய ஏற்பாட்டு சபைக்கு தான் ஒரு கட்டளை இருக்கிறது. என்ன கட்டளை இருக்கிறது? கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். இஸ்ரவேலர்கள் அடையாளங்களை தேடுகிறார்கள், அவர்கள் கண்டு விசுவாசிக்கிறவர்கள். நாம் அடையாளங்களை தேடுகிறவர்கள் அல்ல, நாம் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள். விசுவாச பிரமாணம்னா என்ன? நம்பப்படுவர்கள் மேல் உறுதியும் காணப்படாதவர்கள் மேல் நிச்சயம். அப்போ நம்பப்படுற மேல் உறுதி என்ன? மேல நட்சத்திரம் இருக்கியா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. காணப்படாத மேல், நம்பப்படுற மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். அங்க எனக்கு ஒண்ணுமே தெரியல, நட்சத்திரம் தெரியல. ஆண்டவர் சொல்றாரு என் கண்ணுக்கு தெரியல, ஆனா நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி தான் என் சந்ததி கண்ணுக்கு தெரியாது, ஆனா நிச்சயமாக உண்டு. அல்லேலூயா. அதே தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் சொல்றாரு. உங்களுக்கும் எனக்கும் நியமித்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்கள் கண்கள் காண்கிறவைகள் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு எனக்கு நியமிச்சது காணாதவைகள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? காணாதவைகளோ நித்தியமானவைகள், காண்கிறவைகளோ அனித்தியமானவைகள். இந்த பூமியில நீங்க பார்க்கிற எல்லா ஆசீர்வாதமும் அனித்தியமானது.
எல்லாமே அனித்தியமானது. இப்ப கர்த்தர் உங்களை என்ன சொல்றாரு? ஆபிரகாமே உனக்கு இல்லாத ஆசீர்வாதமா? செல்வ சீமான். ஆபிரகாமுக்கு இல்லாத ஆசீர்வாதமா? அந்த பூமி தாங்கக்கூடாததாக இருந்தது. மொத்தத்தையும் வச்சிருக்கிறாரு, எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த ஊழியக்காரன் போய் சொல்றான், பொண்ணு கேட்கும் போது, என் தேவன் என் எஜமானை பயங்கரமா ஆசீர்வச்சிருக்கிறார். இப்போ அப்படி வச்சிருக்கிற ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கொஞ்சம் அப்படி வெளியே வாப்பா. என்னது இந்த வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தெல்லாம் கொஞ்சம் வெளியே வா. ஏன்? இது வரைக்கும் நீ எதை பார்த்திருக்கிற ஆபிரகாம்? ஆட்டு மந்தையை பார்த்திருக்கிற ஆண்டவரே. எதை பார்த்திருக்கிற ஆபிரகாம்? மாட்டு மந்தைகளை பார்த்திருக்கிறேன். எதை பார்த்திருக்கிற ஆபிரகாம்? கானான் தேசத்தை நான் பார்த்திருக்கிறேன். எதை பார்த்திருக்கிற ஆபிரகாம்? பாலும் தேனும் ஓடுறதை பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு மேல பாரு. நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் விட்டுட்டு என்ன செய்ய? கொஞ்சம் மேல பாரு. இந்த மேல நீ பார்க்கணும்னா வேற வழியே இல்லை. உன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தா மட்டும்தான் நீ மேலே பார்க்க முடியும். இன்னைக்கு நீ நானும் ஒரு கூடாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டோம். உங்களை என்னையும் ஒரு கூடாரத்துக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க கொண்டு போய் உட்கார வச்சு அந்த கூடாரத்தின் ஆசீர்வாதங்களை எல்லாம் காட்டிட்டாங்க. கூடாரத்துக்குள்ள பார், யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது. ஆமா, இந்த உலகத்துல இருக்கிறது அழகு. தேவ புத்திரரை பார்க்கிலும் மனுஷகுமாரத்திகள் எப்படி இருப்பாங்க? அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள். இந்த உலகத்துல இருக்கிறத நம்ம காணாதவைகள் நம்ம கண்ணுக்கு தெரியலையே, பார்க்கலையே, அதை விட பார்க்க நல்லா தான் இருக்கும். சீனாவால் நல்லா தான் இருக்கும், ஈஃபில் டவர் நல்லா தான் இருக்கும், உலகத்துல பார்க்கிற நயகரா ஃபால்ஸ் நல்லா தான் இருக்கும், காண்கிறவைகள் பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்கும். ஆனா நீ பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு எனக்கு வைத்திருக்கிறேன். கொஞ்சம் அப்படி தலையை நிமிர்த்து கொஞ்சம் கூடாரத்தை விட்டு வெளியே வா. உட்கார்ந்து இருக்கிற உலகத்தின் ஆசீர்வாதம் என்கிற கூடாரத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. ஏன்னா இந்த கூடாரம் என்னைக்கு இருந்தாலும் அழிஞ்சிரும். என்னைக்கு இருந்தாலும் அந்த கூடாரத்தை பேத்துக்கிட்டு நீ போயிருவா ஆபிரகாம். இப்பதான் ஆபிரகாமுக்கு அறிவு வருது, அதை அல்ல ஆண்டவரை, அதை காட்டிலும் மேன்மையான பரலோக தேசத்தையே நான் நாடுவேன். இன்னைக்கு விசுவாசிகள் சபைக்கு ஏன் வர்றீங்க? இந்த கூடாரத்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை தேடி தான் வர்றீங்க. இன்னைக்கு ஒரு சில கூட்டத்தார் என்ன பண்றாங்க? கூடாரத்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. உன் கூடாரத்துல தங்கத்துல அது கொட்டும், உன் கூடாரத்துல வெள்ளியில இது கொட்டும், உன் கூடாரத்துக்குள்ள BMW நிக்கும், உன் கூடாரத்துக்குள்ள அது இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் கூடாரத்தை விட்டு வெளிவா. ஏன்? நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கானான் தேசத்துல நிரம்பி இருக்கிற உன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்குல்ல, எல்லாரும் வச்சிருக்கிறாங்கல்ல, அதே மாதிரி நீயும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் இல்ல, கொஞ்சம் அப்படி தலையை உயர்த்து, கொஞ்சம் மேல பாரு, அத்தனையும் உனக்கு தான் மேல வச்சிருக்கிறேன். உன் சந்ததி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும். நான் வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு மேல இருக்குது ஒண்ணு, அதனால பூமியில எதுவும் வேணாமா? நான் வாழ்வதற்கு என்ன தேவையோ அது எனக்கு போதுமானதாக இருக்கிறது. நான் சர்வை பண்றதுக்கு என்ன வேணும்? எனக்கு இந்த பூமியில எனக்கு எதுவுமே இல்லை, அதனால இனிமேல் டெய்லி எனக்கு சாப்பாடே வேணாம் சொல்ல போறோமா? இல்ல, சாப்பாடு வேணும், ஆனா பெருந்திண்டியா திங்க மாட்டேன்.
சாப்பிட்றது தப்பு இல்லை, பெருந்திண்டி தப்பு. நான் சொல்றது புரியுதா? ட்ரெஸ் போடுறது தப்பு இல்லை, நான் என்ன செய்ய மாட்டேன், அந்த கோட்டும் அந்த சூட்டும் தான் போடுவேங்கிறது தான் தப்பு. கத்தர் கொடுத்தா போட்டுக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. கொடுக்கலையா, நார்மல் கொடுத்துருக்காரு, போட்டு போயிட்டே இருக்கணும். ஆண்டவர் இட்லி சாப்பிட சொன்னா இட்லி சாப்பிடுங்க. யாராவது திடீர்னு கூப்பிட்டு பீஸா வாங்கி கொடுத்தா பீஸா சாப்பிடுங்க. இட்லிக்காரங்க வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு பீஸா கிடைக்குமான்னா அதான் தப்பு. இன்னைக்கு நம்ம அதை தான் செய்கிறோம். அதாவது இந்த நாங்கள் ஊழியத்துக்கு முடிச்சுட்டு சென்னைக்கு வருவோம் ஒவ்வொரு வாரமும். அப்போ சில நேரத்தில் ட்ரெயினில் வருவோம், சில நேரத்தில் பஸ்ஸில் வருவோம். எங்களுக்கு ஊழியம் 9:30 மணிக்கு முடியும், பஸ்ஸு 10 மணிக்கு. அப்போ வேற வழி இருக்காது, குடுக்குடுன்னு ஓடி வருவோம். ஓடி வரும்போது எங்களை கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறவங்க எங்கள் மேலே உள்ள அன்பில் கேட்பாங்க, பாஸ்டர் பஸ்ஸுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு, நம்ம பெரிய ஹோட்டலுக்கு எதுவும் போக முடியாது, எங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு சாப்பிட்ருவோமா? நான் சொல்லுவேன், அந்த அந்த கையேந்தி பவன் ஒன்று இருக்கும் ரோட்டில், ஒரு வண்டி நிறுத்துங்க அங்கே வண்டியம்ப நிறுத்தி அங்கே கிடைக்கிற பரோட்டா ஏதோ ஒன்று அடி சுருட்டி கிருட்டி போட்டு அடுத்த 5-6 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சு கையில் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு பஸ் ஏறிடுவோம். நான் அங்கே போய் நின்றுக்கிட்டு எனக்கு தற்போதைய நிலவரப்படி KFCயில் எனக்கு சிக்கன் வேணும்னா அவனை ஏற இறங்க பார்ப்பாங்க, டே உனக்கு இன்னும் 5 நிமிஷத்தில் பஸ்ஸுடா. நான் KFC வாங்கி கொடுக்கறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் KFC தான் சாப்பிடுவேன், பஸ்ஸில் போமா. அதே தான் சொல்கிறேன், நம்ம பஸ்ஸு எந்த நிமிஷமும் வரப்போகுது. நம்ம பஸ்ஸு எந்த நிமிஷம் வரும்னே தெரியாது. அந்த பஸ்ஸு வேற ஒரு இமை பொழுது தான் நிற்குமாமா. ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷம். அது உள்ள நீ இதை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது. கொஞ்சம் கூடாரத்தை விட்டு வெளியே வாங்க, இந்த உலக ஆசீர்வாதங்களை விட்டு வாங்க. குறிப்பா இன்னைக்கு சபைகளுக்கு சொல்றேன், நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறத நிறுத்துங்க. நீங்க கூடாரத்துக்குள்ள இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு ஆண்டவர் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாரு, கொடுக்க மாட்டார். இதுல இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்றதுக்கு இன்னும் ஒரு காரியத்தை நீங்க செய்யணும். அதை நான் சொல்லிட்டு ஈசாக்குடைய கூடாரத்துக்கு போக விரும்புகிறேன். இப்போ ஆபிரகாம் கேட்கிறார் அந்த வசனத்துல, அதற்கு அவன் கர்த்தராகிய ஆண்டவரே. இப்போ இவன் கேட்கிற கேள்வி, எதனாலே நான் அதை அறிவேன்? இதே கேள்வியை வேற விதமா பேதுரு கேட்கிறாரு. ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சந்தேகம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. இப்போ எல்லாம் சொல்றீங்க, இவ்வளவு சொல்றீங்க, இப்படி சொல்றீங்க தான், சத்தியம் சத்தியம் சொல்றீங்க தான், எல்லாம் விட்டுட்டு வரோம். நீங்க சொல்றது கிடைக்கும்னு எங்களுக்கு என்ன கன்ஃபார்ம்? எதனால இதை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்வோம்? ஆண்டவர் சொல்றாரு, அங்கே ஒரு பலிபீடம் இருக்கு. அந்த பலிபீடத்துல நான் சொல்றது எல்லாத்தையும் தகனம் பண்ணிரு, அந்த மாம்சத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிரு, சுட்டெரிச்சிரு. அந்த சுட்டெரிக்கப்படும் போது உனக்கு தெரியும், நான் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுவேன். அந்த உடன்படிக்கையினுடைய விளைவு என்ன தெரியுமா? நீ அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வாய். அல்லேலூயா. நீங்க வெளியே வந்தது மட்டுமல்ல, இன்னும் இன்னொரு காரியத்தை செய்யணும். நம்முடைய மாம்சத்தை சாக ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்தாவி என்கிற அக்கினிக்குள்ள என்னுடைய மாம்சத்தை நான் சுட்டெரிக்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் சொல்வார், இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன்.